தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் எண்ணிக்கை இரு ஆண்டுகளில் ஐந்து புள்ளி மூன்று ஒன்று லட்சம் குறைந்திருப்பதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதாக வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த திமுக அரசு திட்டமிட்டு அரசு பள்ளிகளை சீரழித்து வருவது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் எழுப்பிய வினாக்களுக்கு விடையளித்த நடுவண் அரசு இந்தியா முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளின் எண்ணிக்கை, மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் எண்ணிக்கையை மாநில வாரியாக வெளியிட்டுள்ளதாக கூறியுள்ளார். அதன்படி தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மொத்தமுள்ள முப்பத்து ஏழாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டு அரசு பள்ளிகளில் ஐம்பது லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மாணவர்கள் பயின்று வந்தனர். இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் நாற்பத்தி எட்டு லட்சத்து நாற்பதாயிரத்து முப்பத்து நான்காகவும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாற்பத்தைந்து லட்சத்து பத்தாயிரத்து அறுநூற்று பனிரெண்டாகவும் குறைந்திருக்கிறது. அதாவது இரு ஆண்டுகளில் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர் எண்ணிக்கை ஐந்து லட்சத்து முப்பத்து ஓராயிரத்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு குறைந்திருக்கிறது. திமுக ஆட்சியில் இரு ஆண்டுகளில் அரசு பள்ளிகளின் மாணவர்கள் எண்ணிக்கை இந்த அளவுக்கு குறைந்திருக்கிறது என்றால், திமுகவின் ஒட்டுமொத்த ஐந்தாண்டு ஆட்சி காலத்தில் அரசு பள்ளிகளின் மாணவர்கள் எண்ணிக்கை சுமார் பதிமூன்று புள்ளி இரண்டு எட்டு லட்சம் குறைந்திருக்கும். அரசு பள்ளிகளின் மாணவர்கள் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஐந்து முதல் ஆறு விழுக்காடு அளவுக்கு குறைந்து வருவது எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாததாகும். அரசு பள்ளிகளில் மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்து வருவதாக தொடர்ந்து கூறி வருகிறேன். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை எழுபத்து ஐந்து புள்ளி ஐந்து இரண்டு லட்சமாக இருந்தது. ஆனால் கடந்த ஆண்டில் இந்த எண்ணிக்கை நாற்பத்து ஐந்து புள்ளி ஒன்று சுழியம் லட்சமாக குறைந்துவிட்டது என நடுவண் அரசே தெரிவித்திருக்கிறது. இதன் மூலம் பாட்டாளி மக்கள் கட்சி கூறி வந்த குற்றச்சாட்டு உண்மை என நிரூபிக்கப்பட்டுள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் அரசு பள்ளிகளின் மாணவர்கள் எண்ணிக்கை முப்பது லட்சம் குறைந்திருக்கிறது என்றால் அதற்கான காரணங்கள் கண்டறியப்பட்டு சரி செய்யப்பட வேண்டும். அரசு பள்ளிகளின் மாணவர்கள் எண்ணிக்கை வேகமாக குறைந்து வருவதற்கு இரு முக்கிய காரணங்கள் உண்டு. அவற்றில் முதலாவது, அரசு பள்ளிகளின் மேம்பாட்டுக்காக போதிய நிதி ஒதுக்காதது, ஆசிரியர்களை நியமிக்காதது, கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தாதது ஆகியவை ஆகும். இரண்டாவது, தனியார் பள்ளிகள் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதற்காக அரசு பள்ளிகளை திட்டமிட்டு சீரழிப்பது ஆகும். இந்த இரு வழிகளிலுமே அரசு பள்ளிகளின் வீழ்ச்சிக்கு திமுக காரணமாக இருப்பது மறுக்க முடியாத உண்மையாகும்.
திமுக ஆட்சியில் பள்ளிக் கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு ஆண்டுக்கு ஆண்டு குறைந்து வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலுக்கான திமுக தேர்தல் அறிக்கையில் மாநில மொத்த உற்பத்தி மதிப்பில் கல்விக்கு ஒதுக்கப்படும் நிதியின் அளவு மூன்று மடங்காக உயர்த்தப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. இந்த வாக்குறுதி பத்தாண்டுகளில் நிறைவேற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இரண்டாயிரத்து இருபது இருபத்தி ஓராம் ஆண்டில் பள்ளிக் கல்விக்கான ஒதுக்கீடு முப்பத்து நான்காயிரத்து நூற்று எண்பத்து ஓரு கோடி ரூபாயாக இருந்தது. இது இரண்டாயிரத்து இருபது இருபத்தி ஓராம் ஆண்டில் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த உற்பத்தி மதிப்பான இருபது லட்சத்து அறுபத்து ஐந்தாயிரத்து நானூற்று முப்பத்து ஆறு கோடி ரூபாயில் முறையே ஒன்று புள்ளி ஆறு ஐந்து விழுக்காடு ஆகும். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்து ஐந்தாம் ஆண்டுக்கு கணக்கிட்டால் கல்விக்கான ஒதுக்கீடு ஒரு லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரத்து இருநூற்று எழுபத்து ஓரு கோடி ரூபாயாக இருக்க வேண்டும். ஆனால் கல்விக்கு நாற்பத்து நான்காயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கியுள்ளது திமுக அரசு. இது திமுக ஒதுக்குவதாக கூறிய தொகையில் மூன்றில் ஒரு பங்கிற்கும் குறைவு. அதிமுக ஆட்சியில் கல்விக்கு ஒட்டுமொத்த உற்பத்தி மதிப்பில் ஒன்று புள்ளி ஆறு ஐந்து விழுக்காடு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சியில் இப்போது அது ஒன்று புள்ளி மூன்று ஒன்பது விழுக்காடாக குறைந்துவிட்டது. ஒரு மாநிலத்தின் நிதிநிலை அறிக்கை மதிப்பில் குறைந்தது பதினைந்து விழுக்காடு கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட வேண்டும். ஆனால் தமிழக அரசு அதன் நிதிநிலை அறிக்கை மதிப்பில் வெறும் பதிமூன்று புள்ளி ஏழு விழுக்காடு மட்டுமே ஒதுக்கியுள்ளது. கல்வித்துறைக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதில் தமிழ்நாடு இருபத்தி இரண்டாம் இடத்தில் உள்ளது. தமிழக அரசு பள்ளிகளுக்கு வெகு காலமாகவே ஆசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை. அரசு பள்ளிகளில் அதிக எண்ணிக்கையில் தற்காலிக ஆசிரியர்கள்தான் நியமிக்கப்பட்டு வருகின்றனர் என்ற போதிலும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்ததை விட இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அரசு பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்கள் எண்ணிக்கை ஏழாயிரத்து எண்ணூற்று எண்பத்து நான்கு குறைந்திருக்கிறது. இத்தகைய சூழலில் அரசு பள்ளிகள் பராமரிக்கப்பட்டு வந்தால் மாணவர் எண்ணிக்கை குறைவதை தடுக்க முடியாது. அடுத்ததாக பத்தாண்டுகளுக்கு முன் முப்பத்து ஆறு புள்ளி ஐந்து ஆறு லட்சமாக இருந்த தனியார் பள்ளிகளின் மாணவர்கள் எண்ணிக்கை இப்போது அறுபத்து மூன்று புள்ளி நான்கு இரண்டு லட்சமாக அதிகரித்துவிட்டது. அரசு பள்ளிகளின் மாணவர்கள் தனியார் பள்ளிகளுக்கு மாறியதால் தான் இந்த எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. தனியார் பள்ளிகளின் மாணவர் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காகவே அரசு பள்ளிகளை ஆட்சியர்கள் திட்டமிட்டு சீர்குலைத்து வருகின்றனர் என்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் குற்றச்சாட்டு இதன் மூலம் உறுதியாகிறது. அரசு பள்ளிகளை மேம்படுத்தியவர் கர்ம வீரர் காமராசர் என்றால் அவற்றை சீர்குலைத்தது திமுக அரசுதான் என்பது வரலாற்றில் அழிக்க முடியாத அளவுக்கு பொறிக்கப்பட்டிருக்கிறது. அரசு பள்ளிகளை சீரழித்தது மட்டும்தான் திமுகவின் சாதனையாகும். இந்த சீரழிவை திமுக அரசால் சரி செய்ய முடியாது. அடுத்து அமையவுள்ள ஆட்சியில் இந்த சீரழிவுகளை சரி செய்து அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதற்கு பாமக நடவடிக்கை எடுக்கும் என அன்புமணி தெரிவித்துள்ளார்.